ராணி அக்கா, என்னக்கா இப்படி ஆயி போச்சு? ஆண்டி வசந்தி, பாவம் சரோஜாக்கா, நேத்து அவ மூஞ்சியே பார்க்க பாவமா போச்சுட்டி. அவங்க மையன் மாணிக்கத்துக்கு பொண்ணு அப்படி வேணும் இப்படி வேணும்னு மனக்கோட்டையெல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க. அந்த கோட்டை இடிஞ்சு போன மாதிரி ஆகி போயிட்டாங்க. ராணி அக்கா, இப்படி அறக்க பறக்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் பொண்ணு பார்க்க போறது? ஃபர்ஸ்ட் பொண்ணோட போட்டா பார்க்கணும், பிடிச்சிருந்தா வீட்டுக்கு தனியா போய் பொண்ணு பார்த்துட்டு அப்புறமாட்டி எல்லாரையும் கூட்டிட்டு போகணும். ஏன் இப்படி சரோஜாக்கா அவசரப்பட்டாலும் தெரியலையே. கீதா, ரொம்ப நாளா அவ மயன் மாணிக்கத்துக்கு பொண்ணு அமையாம இருந்துச்சு. பொண்ணு கிடைக்கவும் ரொம்ப சந்தோஷத்துல நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு போயிருப்பாங்க. இப்படி ஆகும்னு யாரு எதிர்பார்த்தா? ஏட்டி வசந்தி, இதுல வேற அந்த தம்பி மாணிக்கம் பொண்ணு புடிச்சிருச்சுன்னு வேற சொல்லி புடிச்சு தட்டு கிட்டுலாம் மாத்திட்டாங்க. என்ன நடக்க போகுதோ ஒண்ணும் தெரியலட்டி. என்ன நடக்கும்? இனிமே கல்யாணமே நடக்கும். அது எப்படி வசந்தி? அவ மயனுக்கு அப்படி அழகுபட்ட பொண்ணா வேணும்னு ஊர ஊரம் தெரிஞ்சவங்களுக்கு இப்படி கருப்பான பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா? அதெல்லாம் நடக்காது. என்னது நடக்காதா? நீனும் அங்கதானே இருந்த, தட்டு கிட்டுலாம் மாத்திட்டாங்களே, தட்டு மாத்திட்டாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. இப்ப பொண்ணு பிடிக்கல வேணாம் சொல்லுவாங்களாக்கும். அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படியே விட்டுருவாங்க பாரு. ஆமா வசந்தி, பொண்ணு அமைதியாத்தே இருக்கு. பொண்ணோட அம்மா சரியான சண்டைக்காரவங்க போலயே, என்னமா ராப் கார்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாக்கா, இந்த பிரச்சனை எப்படி முடிய போகுதுன்னே தெரியலக்கா. நீ சரோஜாக்கா வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்தியா? இல்லட்டி, ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து எனக்கு ஒரே தலைவலி, படுத்த படுக்கையா கிடந்தேன். இப்பத்தே எந்திரிச்சிருக்கேன், இனிமே தாண்டி போகணும்.
Excuse me.
யாராவது கிராமத்துல வந்து எஸ்கியூஸ் மீயா?
மேடம், நீங்க இந்த ஊரா?
ஆமா, நாங்க இந்த ஊர் தான். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
மேடம், நான் திருச்சியில இருந்து வந்திருக்கேன். என் முறை பொண்ணு இங்கதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? உங்க முறை பொண்ணு பேர் என்னன்னு சொல்லுங்க, நாங்க யாரு என்னன்னு சொல்றோம்.
பொண்ணு.
அதான் முறை பொண்ணுனாலே பொண்ணு தானே, பொண்ணு பேரை சொல்லுங்க.
மேடம், பேரே பொண்ணுதான்.
என்னது பேரே பொண்ணா? பொண்ணுன்னா இந்த ஊர்ல யாரு பேரு இருக்கு? அக்கா, உனக்கு இந்த ஊர்ல பொண்ணுன்னு யாராவது பேர் தெரியுமாக்கா? எங்களுக்கெல்லாம் முன்னாடி நீங்க கல்யாணம் முடிச்சு வந்த, உனக்கு கணக்கா தெரியும். அடியே, எனக்கு தெரியலையே டி. உங்க முறை பொண்ணு எப்படி இருப்பான்னு சொல்லுங்களேன், அந்த அடையாளத்தை சொன்னா நாங்க கண்டுபிடிக்கிறோமான்னு பாப்போம்.
நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி என் முறை பொண்ணை பார்த்தது. என் முறை பொண்ணு ஒல்லிட்டின்னு சிம்ரன் மாதிரி அழகா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் தலைமுடிய விரிச்சே போட்டிருப்பாங்க. கல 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 கலக்கலன்னு பேசுவாங்க.
அக்கா, இந்த ஆளு அங்க அடையாளம் சொல்றத பார்த்து உனக்கு ஏதாவது குழு தெரியுதாக்கா? எனக்கு ஒண்ணும் தெரியலையே டி. வசந்தி, இந்த ஆளு சொல்ற அந்த அடையாளங்களை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரில தெரியுது. அட ஆமா கீதா, சின்ன பொண்ணு, அத சும்மா சுருக்கி பொண்ணு பொண்ணுன்னு கூப்பிடுறாரோ. ஒல்லிட்டின்னு சிம்ரன் மாதிரி இருப்பா, லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருப்பா, லிங்க் ஆகுதே.
ஏட்டி வசந்தி, சின்ன பொண்ணுக்கு முறை மாமே இருக்கிறது சொல்லவே இல்லை நம்மகிட்ட. அக்கா, நம்ம கேட்டிருந்தா சொல்லியிருப்பா. நாமெல்லாம் கேட்கல இல்லக்கா, அதான் சொல்லல போல இருக்கு.
மேடம், பொண்ணு வீடு உங்களுக்கு எதுவும் தெரியுமா மேடம்?
பொண்ணு பொண்ணுன்னு சொல்றீங்களே, பொண்ணு பேரு சின்ன பொண்ணா?
ஆமா, சின்ன பொண்ணு தான். நாங்க எல்லாரும் பொண்ணு பொண்ணுன்னு தான் கூப்பிடுவோம். வீடு தெரியுமா?
ஓ, நல்லாவே தெரியுமே. சின்ன பொண்ணு எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா? வீடு எங்ககிட்ட இருக்கு?
வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. நானும் என் வீட்டுக்கு தான் போறேன். வாங்க, சின்ன பொண்ணு வீட்டை காட்டுறேன்.
ஆ சரி மேடம்.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன். அப்புறமாட்டி பாப்போம்க்கா. ஆ சரி வசந்தி. இதுதான் சின்ன பொண்ணு வீடு.
ஓ அப்படியா மேடம்? சரி மேடம், நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
அம்மாக்கா, மாப்பிள்ளை எதுவும் ஃபோன் பண்ணாங்களா? ஆ பண்ணுனாங்கம்மா. ஆட்டி, மாப்பிள்ளை எங்கிட்டு ஒரு 2 நாள் வந்து தங்கி இருந்துட்டு போக சொல்ல வேண்டியதானே? ஆ கூப்பிடத்தாமா செய்கிறேன். அவங்க அம்மாவை விட்டு அவர் எங்கேயும் நகல மாட்டாரே. ஆமா, 7 கழுத வயசாச்சு, இன்னமும் அம்மா அம்மா அம்மான்னே கிடப்பாரு. பொண்டாட்டி முக்கியமா நினைக்கவே மாட்டாரே. ஆமாம்மா, என் புருஷனுக்கு அவங்க அம்மாவே முக்கியம். இப்போ கூட போன போட்டு வீட்டுக்கு எப்ப ராதிகா வாரேன்னு கேக்குறாருமா. நான் நல்லா இருக்கிறது அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. என் மாமியார் வீட்டுக்கு போனா நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். என் மாமியார் மகாராணி மாதிரி உட்காந்துலக்குலயே அது வேணும் இது வேணும் ஆர்டர் போடுமா. எனக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு மாளாது. இப்படி இருக்காருமா அவரு. அடியே, உன் மாப்பிள்ளைய சொல்லி ஒண்ணும் இல்லட்டி, உன்னைய சொல்லணும். உனக்கு சாமர்த்தியம் பத்தாது. உன்னையோட கல்யாணம் முடிச்சவளுக்கெல்லாம் தனி கொடுத்தனம் போய் மகாராணி மாதிரி இருக்காளுக. நீ இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு திரியிற. அம்மா, நானும் அந்த மனுஷன்ட்ட சொல்லிக்கிட்டு தாமா இருக்கேன். என் பேச்ச காது கொடுத்து கூட கேட்க மாட்டாரு. ஐயா ராதிகா, என் மகளா இருந்துட்டு இப்படி கூறு கட்ட குப்பையா இருக்கியேட்டி. அடி போட்டி எங்கிட்டு. ஆமா, நீனு என்னை திட்டிக்கிட்டே இருக்க. போ. சாரி சாரி, மூஞ்ச உடனே தொங்க போட்டுருவா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி. ஏட்டி மக்கா, சாப்பிட்டியா? என்னன்னே தெரியலம்மா, இப்பெல்லாம் எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது. அன்னி காலையில 4 இட்லியும் சாம்பாரும் வச்சு கொடுத்தாங்க. ஆனா என்னால 2 இட்லி தாமா சாப்பிட முடிஞ்சுச்சு. ஆமாக்கா, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? இல்லம்மா, நல்லா தான் இருக்கேன். எப்ப பார்த்தாலும் இட்லி தோசையும் தான் அண்ணி செஞ்சு போடுறாங்க. எனக்கு பூரி பொங்கல் பரோட்டா அந்த மாதிரி தானே பிடிக்கும். வகை வகையா செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடலாம். எப்ப பார்த்தாலும் தோசை இட்லி தோசை இட்லினே செஞ்சு கொடுக்குறாங்க. அது என் வாய்க்குள்ள இறங்கவே மாட்டேங்குது. என் மருமகக்காரி தந்திரக்காரியில ஒரு நாள் மாவு அரைச்சு வச்சு 7 நாள் இட்லி தோசை இட்லி தோசைன்னு போட்டு சாகடிக்கிறா. நானும் சுகர் காரியே, எனக்கு வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு கொடுப்பான்னு பார்த்தா ஒன்னும் செஞ்சு கொடுக்க மாட்டேறேன். அம்மா, என்னம்மா இப்படி சொல்ற? நீ மாமியாருமா, மாமியார்னா கெத்தா இருக்கணும். நீ சொல்றதானம்மா அண்ணி செய்யணும். அதை விட்டுவிட்டு அண்ணி செஞ்சு கொடுக்கறத நீ ஏன் சாப்பிடணும்? உனக்கு என்ன தலையெழுத்தா? இங்க நான் சொல்றத கேக்குற. கல்யாணம் ஆன புதுசுல அத்தை அத்தைன்னு என் பின்னாடியே சுத்திக்கிட்டு திரிவா. நான் சொன்னதை பூரா டான் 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 செய்வா. கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சுல, அவ சொல்றத நான் கேக்குற மாதிரி ஆயிப்போச்சு. அம்மா, எத்தனை வருஷம் ஆனாலும் நீ தானம்மா மாமியாரு, கெத்த விடவே கூடாதுமா.
ஏத்தே.
என்ன மருமகளே?
அத்தே, மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்கட்டும்?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சிரு மருமகளே. அப்படியே முட்டையும் அவிச்சிரு.
ஆ சரி தே. ராதிகா, எதுவும் உனக்கு ஜூஸ் போட்டு தரவாமா?
அண்ணி எனக்கு ஜூஸ்லாம் வேணாம் அண்ணி, மழை நேரமா இருக்குல்ல, எனக்கு இப்ப பஜ்ஜி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு அண்ணி, செஞ்சு தரீங்களா?
அட பாவி, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தட்டு இட்லியையும் அரைச்சட்டி சாம்பாரையும் வலிச்சு நக்கிக்கிட்டு இருந்தா. சரி 11 மணி ஆச்சே, டீயோ ஜூஸோ போட்டு கொடுக்கலாம்னு வந்தா திரும்பி பஜ்ஜியா?
ஆமா மருமகளே, எனக்கே ரொம்ப நாளா பஜ்ஜி சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு. சுட சுட சுட்டு கொண்டு வரேன், சாப்பிடுவோம்.
சரி தே, இந்த பஜ்ஜி சுட்டு கொண்டு வரேன்.
அண்ணி அப்படி தேங்காய் சட்னியை மறந்துடாதீங்க, பஜ்ஜிக்கும் தேங்காய் சட்னிக்கும் அட்டகாசமா இருக்கும்.
ஆ சரிம்மா. இங்க நான் என்ன குடும்பம் நடத்துறேனா இல்ல ஹோட்டல் நடத்துறேனான்னு தெரியல, ஆர்டர் போட்ட மேனிக்கே தான் இருக்காங்க.
இந்த சுப்பிரமணிட்ட வெத்தலை வாங்கிட்டு வாடா வெத்தலை வாங்கிட்டு வாடான்னு சொன்னா எங்க கேக்குறா? வாடி போன வெத்தலைய வச்சுட்டே வெந்து துப்பிக்கிட்டு கிடக்கேன். இதுவே அவன் பொண்டாட்டி மேக்கப் வாங்கிட்டு வா கிரீம் வாங்கிட்டு வான்னு சொன்னா அடுத்த நொடியே வாங்கி கொடுப்பான். வயசாயிருச்சுல, ஆத்தாவை அவன் மதிக்கிறது கிடையாது. இந்த மேக்கப் ராணி எந்நேரத்துல இருந்து அது படிக்கலையா கொடஞ்சுக்கிட்டு கிடக்கா. கொடைவா கொடைவா கொடஞ்சுக்கிட்டே இருப்பா. ஆனா வத்தலும் தொத்தலும் சுடுகஞ்சி மேத்தையும் வச்சு ஊத்துவா. அடியே வசந்தி வசந்தி. ஏய் எப்பா, ஒழுங்கா ஒரு வேலையை செய்ய விடுதா? வசந்தி வசந்தி வசந்தின்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கு. என்னட்டி வார வழியிலேயே முணங்கிக்கிட்டு வரவ? அதெல்லாம் ஒண்ணும் முணங்கல, என்னத்துக்கு கூப்பிட்டீங்க? மத்தியானத்துக்கு என்னட்டி குழம்பு வைக்கிறவ? ரசம் வச்சு முருங்கைக்கீரையை சுண்டலாம்னு இருக்கேன். ஏன் மீன் கீனு கறி கிடைக்கலையோ? நல்ல நேரமா இருக்குல்ல, மீன் ரேட்டு பூரா அதிகமா இருக்கு. 10 மீனை கொடுத்துட்டு 100 ரூபா 150 ரூபா கேட்கறேன். அவன் வேணாம்னு சொல்லிட்டு ரசம் வைக்கலாம்னு இருக்கேன். பாட்டி 10 மீன் 100 ரூபாயா இருந்தா என்ன, 200 ரூபாயா இருந்தா உனக்கு என்ன டீ? என் புள்ள காசு கொடுக்குறா, நீ வாங்கி குழம்பு வைக்க போறவ. என்னமோ உன் கை காசுல இருந்து வாங்குற மாதிரியே ரொம்ப துடிக்கிறவ. எனக்கு ரசம்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? நான் என்ன இழுத்துக்கிட்டா கிடைக்க ரசம் வைக்கிற ரசம். ரசம் வச்சிருக்க கூடாது, உனக்கு விஷம் தான் வச்சிருந்திருக்கணும். இங்க பாருடி, எனக்கு கவுச்சி இல்லைன்னா வாய்க்கு சோறு இறங்காது டி. எனக்கு மட்டுமாவது மீனை வாங்கி குழம்பு வை, இல்லைன்னா பொரிச்சுத்தா. எத்தே, இந்த குடும்பத்தை உங்க ஒரு ஆளுக்கு மட்டுமே வாய் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே. என் மக சியான சின்ன பிள்ளை இருக்கா, அவளுக்கு கூட வைக்காம உங்களுக்கு வச்சு கொடுப்பனாக்கு. போங்க, இன்னைக்கு ரசந்தேன். இன்னைக்கு நீ ரசத்தை வச்சு எனக்கு ஊத்தணும்னு முடிவு பண்ணிட்ட. நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கவா போற? போத்தா போத்தாயே, போய் ரசத்தை வச்சு என் வாயில விஷத்தை ஊத்தி விடு போ. ஏய் அம்மா, 365 நாள் வாய்க்கு உணர்ச்சியத்தேன் திங்க திரியுது. ஒரு நாள் இந்த மாதிரி ரசம் புளிக்குழம்பு சாப்பாடு இறங்காது கிளடிக்கு. நான் உயிரை வாங்குறதுக்கே நடுமனையில உட்காந்துக்கிட்டு என்னை இம்சப்படுத்துதுமா. இது இம்சப்படுத்துறது பத்தாதுன்னு ஒரு உலக்க வேற வச்சுக்கிட்டு நொட்டு நொட்டு நொட்டுன்னு வேற தட்டிக்கிட்டு இருக்கு. இது தட்டுறதுனாலயே எனக்கு தலைவலிதே மிச்சம். இந்த வீட்டுல எனக்கு மதிப்பு மரியாதை ஒண்ணும் கிடையாது. வெத்தலை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் வெளியில உலாத்திட்டு வருவான்.
Hello madam.
யாரடி அது மேடம் கூப்பிடுறது? யாரது?
இது பொண்ணு வீடு தானே?
என்னது பொண்ணு வீடா? அப்படி யாரும் இங்க இல்லையே. இது என் வீடு, என் பேரு முனியம்மா.
ஓ, பொண்ணு வீடுன்னு சொன்னா தெரியாதுல்ல, சின்ன பொண்ணு வீடா?
ஆமா, சின்ன பொண்ணு எங்க அண்ணி தான், அவங்க வீடு தான். நீங்க யாரு?
நான் சின்ன பொண்ணோட தாய் மாமா.
தாய் மாமாவா? உங்களை கல்யாணத்துல நான் பார்த்ததே இல்லையே.
நான் கல்யாணத்தப்ப மிலிட்டரியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா, அதான் லீவு இல்ல, இப்பதான் லீவு கிடைச்சிச்சு, அதான் சின்ன பொண்ணுவை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா? இந்தா என் மருமகளை கூப்பிடுறேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏத்தே, இன்னும் பச்சி ரெடி ஆகலத்தே, சுட்டுக்கிட்டே இருக்கேன்.
அட மருமகளே, அது கிடக்கு கழுத. இங்க வா மருமகளே, உங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, வந்து பாரு.
சொந்தக்காரவுகளா? யாரு? ஆ, மாமா, மாமா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் மாமா. நீங்க மிலிட்டரியில இருந்து எப்ப வந்தீங்க?
மிலிட்டரியில இருந்து வந்து ஒரு வாரம் ஆச்சுமா.
மாமா, நீங்க என் கல்யாணத்துக்கு கூட வரல.
என்ன பொண்ணு அழுகாதம்மா, உன் கல்யாணத்துக்கு எனக்கு லீவு கிடைக்கல, அதான் வர முடியல. மிலிட்டரியில இருந்து வந்த உடனேயே உங்க வீட்டுக்கு தாமா போனேன். உங்க அம்மா தான் சொன்னாங்க கல்யாணம் முடிச்சு இந்த ஊர்ல இருக்காக, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வான்னு சொன்னாங்க, அதான் வந்தேம்மா. நல்லா இருக்கீல? உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காளா?
நல்லா இருக்கேன் மாமா. என் வீட்டுக்காரங்களும் நல்லா இருக்காங்க. இவங்க தான் எங்க அத்தே, அது என் நாத்தனார் மாமா.
ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். தம்பி, ஏன் பண்றீங்க? உட்காருங்கப்பா.
இருக்கட்டும்மா, நீங்க உட்காருங்க.
அட, இம்பட்டு நேரம் உட்கார்ந்து தானே இருந்தா, நீ உட்கார் தம்பி.
ஆமா, காப்பி போட்டு கொண்டு வரவா மாமா?
இல்ல சின்ன பொண்ணு, இப்ப வார வழியில தான் குடிச்சிட்டு வந்தேன், இருக்கட்டும்.
நீங்க சின்ன பொண்ணுக்கு மாமா முறைனா ஒண்ணு விட்ட முறையோ?
இல்லம்மா, சின்ன பொண்ணோட தாய் மாமாமானா.
ஓ அப்படியா, சரி சரி சரி. மருமகளை கல்யாணம் முடிச்சதோட சரி, அவங்க சொந்தக்காரங்க யாரும் இங்க வந்தது கிடையாது. அவங்க அம்மாவும் நல்லது கெட்டதுக்கு வர மாட்டாங்க, காசு பணம் உதவியும் செய்ய மாட்டாங்க. எனக்கு நேரம் இருப்பாங்க. இன்னைக்கு தான் சொந்தம் சுருத்துன்னு வந்திருக்கீங்க.
என்னம்மா செய்யறது, எங்க அக்காவும் தோட்டம் துறவுன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதான் வர முடியாம இருந்திருக்கேன். என்ன பொண்ணு, உன் ஹஸ்பண்ட் வர லேட் ஆகுமா?
ஆமா மாமா, அவ காலையில வேலைக்கு போயிட்டா சாயந்தரம் 7 மணிக்கு மேலதான் வேலையை விட்டு வருவா மாமா.
ஓ அப்படியா, வந்ததோட உன் ஹஸ்பண்டையும் பாத்திரலாம்னு நினைச்சேன், அவங்க வர லேட் ஆகுமா?
ஏன் மாமா, 2 நாள் இருந்துட்டு போங்களேன்.
இருக்கட்டுமா சின்ன பொண்ணு, இன்னொரு நாள் வந்து பாக்குறேம்மா. இங்க தானே இருக்க போறேன், இன்னொரு நாள் வந்து பாத்துட்டா போச்சு. இங்க பாரு சின்ன பொண்ணு, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும் ஏதாச்சும் உதவி வேணும்னாலும் மாமாட்ட தைரியமா கேளுமா, நான் செய்யறேன்.
ஆ சரி மாமா, இருங்க மாமா, உங்களுக்கு பஜ்ஜி சுட்டு கொண்டு வரேன்.
இருக்கட்டுமா, நான் கிளம்புறேன்.
அட, என் மருமகளோட சொந்தக்காரங்க வந்திருக்கீங்க, வந்தவனே கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அடியே சின்ன பொண்ணு, சீக்கிரமா பஜ்ஜி சுட்டு கொண்டு வா.
ஆ சரி தே, இந்த 2 நிமிஷத்துல பஜ்ஜி சுட்டு கொண்டு வரேன்.
ஏய் அப்பா, எல்லா வீட்டு வேலையும் நான் ஒருத்தியே தான் மல்லு கட்டி பார்க்கணும். இந்த வீட்டுல யாரும் ஒத்தாசை செய்ய மாட்டாங்க. வீட்டை கூட்டணும், தொளிக்கணும், சமைக்கணும், கழுவணும். அப்பப்பப்பப்பப்பப்பப்பா, எனக்கு என்ன 10 கையா இருக்கு? எனக்கு ஒரு மாமியார்னு ஒருத்தவங்க இருக்காங்க. செத்து அங்கிட்டு உள்ள பொருளை இங்கிட்டு கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. திங்கிறதுக்கு மட்டும் வகை வகையா சமைச்சு போடுன்னு சொல்லுவாங்க. நான் சமையக்காரி பாரு, இந்த வீட்டு வேலைக்காரி மாதிரியே மல்லு கட்டி வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கேன். எனக்கு என்ன அவார்டு கொடுக்குறாங்களா, சம்பளம் கொடுக்குறாங்களா? என்னத்த சொல்ல, எல்லா வீட்லயும் மருமக பாடு திண்டாட்டமாத்தான் இருக்கு. என்னைக்கு மாறப்போகுதுன்னு தெரியல. இந்த சிலிண்டரையாவது ஒழுங்கா புக்கு பண்ணி எனக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி தாராங்களா? அதுவும் கிடையாது. இந்த சிலிண்டரும் முடிஞ்சு போச்சு. அடுப்போட மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன். இந்த பருப்பை அலசி இந்த குக்கர்ல போட்டு வேக வச்சு எண்ணி ஆறும். அதுவும் புசு புசுன்னு புகைதான் வருது. விசில் வந்த பாடக்கான. இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. எல்லா பாடும் திண்டாட்டமா போய்கிட்டு இருக்கு. பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்குச்சு மாமா, இப்ப புடிச்சு அத அடக்கி வைக்க கிட்ட வரலாமா? தோட்ட கிளி கூட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு மாமா, அந்த கூட்ட ஒரு சாவி வச்சு பூட்ட போற மாமா. பஞ்சாங்கோ நீ பாரு, பந்த காலு நீ போடு, ஓ மார்பில் சாயாம தூங்காது கண்ணு. இந்த காயை மட்டும் பொடுசு பொடுசா நறுக்கி ஒரு கூட்ட வச்சிருவோம். இவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும். இந்த குக்கர்ல விசில் வருமா வராதானே தெரியலையே. புசு புசுந்தே சொல்லிக்கிட்டு இருக்கு. எம்பிட்டு நேரமாகுது. இதுக்குதே இந்த குக்கர்ல நான் யூஸ் பண்றதே கிடையாது. சட்டியில பருப்பு போட்டு வேக வச்சிருந்தா இனியாரம் வெந்திருக்குமே, சாம்பாரே வச்சிருந்திருப்பேன். இப்ப போய் தூக்கி இறக்கி திறந்து கிறந்து பார்த்து வெடிச்சு இடிச்சு தொலைய போகுது. வரப்ப வரட்டும். உலகத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க குக்கருன்னு, இதுக்கு மக்கருன்னு பேர் வச்சிருந்திருக்கணும்.
ஓய் ராணிய கோய்,
எவடி அவ தெருவுல நின்றுகிட்டு ராணி அக்காவை ஏலம் விடுறவ? அடியே சின்ன பொண்ணு, நீ நாட்டி? அடியே ஏண்டி வெளியில நின்று கத்திக்கிட்டு இருக்கிறவ? உள்ளக்க வா.
அக்கா நீ வாக்கா வெளியில.
அடியே நான் மத்தியான சாப்பாடை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டி, காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ உள்ளக்க வாடி, புது பொண்ணு மாதிரி வெளியிலேயே நிப்பா.
அக்கா நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா உன் மாமியார் என்னை கிழிக்கும்க்கா, அதனாலதான் சொல்றேன் நீ வெளியில வான்னு.
அடியே சின்ன பொண்ணு, என் மாமியாரு என் நாத்தனார் வீட்டுக்கு போயிருக்குடி, வாரதுக்கு சாயந்தரம் ஆகும், நீ உள்ளக்க வா.
ஓ அப்படியாக்கா, இந்த வாரேன்.
ஏக்கா, என்னக்கா தடபுடலா சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு?
அட போடி, நான் சாம்பார் வச்சு இந்த காயை வதக்கலாம்னு இருக்கேன். என்னமோ தடபுடலா செய்யற மாதிரி தான் இவ பேசிக்கிட்டு கிடப்பா. என்ன டீ, சமையல் நேரத்துல வந்திருக்கிறவ, என்ன எதுவும் விஷயமா?
அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்லயே மொட்டு மொட்டுன்னு எம்பிட்டு நேரமே இருக்கிறது. அதான் உங்ககிட்ட சத்த நேரம் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா டீ, சோறு பொங்கிட்டேன்டி. இந்த சாம்பாரையும் இந்த காயையும் வச்சுட்டேன்னா வேலை முடிஞ்சிரும்.
அக்கா, என்னக்கா நீ முன்னாடி எல்லாம் எப்படி டக்கு டக்கு டக்குன்னு வேலை வாப்ப, இப்ப என்னன்னா பாரு முணுகா முணுகா முணுகான்னு பாத்துக்கிட்டு இருக்க.
சொல்லு வெட்டி சின்ன பொண்ணு, உனக்கு உன் மாமியாரும் ஊட மாட ஒத்தாசை பண்ணுவாங்க. இந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் ஒரு ஆளே பாக்குற மாதிரி இருக்கு. எனக்கும் டயர்டா இருக்கும்ல டீ. அதே உட்காந்து உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா, நீ எல்லா வேலையும் முடிச்சிருப்ப, அதான் செத்த நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்னு வந்தேன். நீ இப்பத்தே வேலையை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க. வேலையை முடிச்சிட்டு வாக்கா, அங்கனிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம்.
சரிடி சின்ன பொண்ணு, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு மேலையும் குளிச்சிட்டு வாரேன் டி.
சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன். வாரப்ப தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு அதிரசம்லாம் இருக்கும்ல, அதை ஒரு கவர்ல போட்டுக்கிட்டு கொண்டு வாக்கா. கதை பேசுறப்ப கறக்கு முறுக்குன்னு தின்னுக்கிட்டே பேசினா நேரம் போறதே தெரியாது.
ஆ சரி டி, எடுத்துட்டு வாரேன். ஏய் எப்பா, ஒரு வழியா குக்கர்ல விசில் சவுண்ட் வந்துருச்சு. குட்டாரண்ணே.
ஆ வா கருப்பாயி, வாங்க வாங்க.
அண்ணனே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏன் நின்று பேசுறீங்க, உட்காருங்க. அப்புறம் கருப்பாயி, உன் மகளெல்லாம் பொண்ணு பார்த்துட்டு போனாங்களா?
ஆ எல்லாம் நல்லபடியா பார்த்துட்டு போனாங்க அண்ணே, நீங்க தான் வரல.
வரணும் தாம இருந்தேன். முக்கியமான வேலை அன்னைக்கு பாரு, தட்டு கழிக்க முடியாது, அதான் போயிட்டு வந்துட்டேன். பொண்ணு தானே பார்க்க வந்தாங்க, அதாம வரல. இதான் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமா. அப்புறம் கருப்பாயி, அந்த குடும்பத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? நகை நட்டு சீர்சனத்தை எல்லாம் பத்தி பேசுனீங்களா?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் கருப்பாயி, என்ன உன் வீட்டுக்காரரு வாயே திறக்க மாட்டாரு?
அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதானே? அவர் குடிக்கிறதுக்கு மட்டுமே வாயை திறப்பாரு, மித்தபடி வாயை திறக்க மாட்டாருனே. எனக்கு என்னன்னு இருப்பாரு. அதனாலதானே டக்கு புக்குனு என் மகளுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதானே அன்னைக்கு பொண்ணு வாக்க வந்துட்டு பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு மாப்பிள்ளை அன்னைக்கே சொல்லிட்டாங்க. தட்டு மாத்தியாச்சுனே.
ஓ அப்படியாமா, ரொம்ப சந்தோஷம். நகை நட்டு சீர்சனத்தெல்லாம் அன்னைக்கே பேசிட்டீல்ல?
அவங்க அதை பத்திலாம் கேட்கலன்னே, நீங்க போடுறத போடுங்க, செய்யறத செய்யுங்கன்னு சொல்லிவிட்டாங்க.
அப்படித்தாம சொல்லுவாங்க. நம்ம மகளுக்கு நம்ம போட வேண்டிய நகை சீர்சனத்தை எல்லாம் முறைப்படி செஞ்சாதானே நம்ம மகளும் அங்க கெத்தா இருக்க முடியும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நம்ம பிள்ளைக்கு நம்ம செய்யாம இருப்போமா? என் பிள்ளைக்கு ஒரு 10 பவனு, மாப்பிள்ளைக்கு ஒரு 3 பவனு போடலாம்னு இருக்கோம்னே.
ஓ அப்படியாமா, சரி சரி.
அப்புறம் எப்பயும் கொடுக்க கட்டிலு மெத்தை, அப்புறம் துணி துவைக்கிற மிஷினு, பீரவு இதெல்லாம் கொடுக்கலாம்னு இருக்கோம்னே.
ஓ அப்படியாமா, சரி சரி. அப்புறம் கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு பேசி முடிச்சிருக்கீங்க?
நாங்க எங்க பேசி முடிச்சோம்? மாப்பிள்ளை தம்பிதே பொண்ணை புடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வாயே திறக்கலையே. எங்களை விட்டா போதும்னு ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. என் பொண்டாட்டித்தே இந்த கல்யாணத்தை எப்படியாவது முடிச்சிடலாம்னு ஒத்த கால்ல நின்னுகிட்டு இருக்கா.
அதானே போனவங்க ஒரு தகவலும் இன்னும் சொல்லல. அதான் என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போலாம்னு வந்தோம்.
ஓ அப்படியா? மழையும் தண்ணியுமா இருக்குல்லம்மா, அதான் போனு பண்ணாம இருந்திருப்பாங்க. அதான் மாப்பிள்ளை தம்பி அங்கனக்கிட்டே பொண்ணு புடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறமும் நீ ஏமா பயப்படுற?
பயம் இல்ல, இருந்தாலும் ஒரு தகவல் இல்லையில, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. அடுத்த மாசம் ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்குமே, அதுக்கப்புறம் மார்கழி பிறந்துரும். அதுக்கப்புறம் 2-3 மாசம் நினைவே கல்யாணம் முடிக்க முடியும். நாங்க வந்து அடுத்த மாசம் கல்யாணம் வைக்கலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்கண்ணே.
ஓ, அடுத்த மாசத்துல ஒரே ஒரு முகூர்த்தம் தானே இருக்கு. ஓ சரி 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 கருப்பாயி, அடுத்த மாசம் இருக்கிற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிருவோம். நீ கல்யாணத்துக்கான ஏற்பாடு பத்திரிகை கித்திரிக்கை அடிக்கிற வேலையெல்லாம் போய் பாரு. நான் சரோஜா வீட்டுக்கு போய் இந்த தகவலை சொல்லிடுறேன். மாப்பிள்ளை வீட்லயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கணும்ல.
ஏங்க சும்மா இருங்கங்க, அதெல்லாம் குட்டார என்னன்னு சொன்னா அவங்க கேட்பாங்க.
ஆமா ஆமா, சரோஜா என் முறை பொண்ணு தானே, நான் சொன்னா கேப்பா. அவங்களும் அவங்க மகனுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கணும் தான் என்கிட்ட சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நீங்க கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாம் தாராளமா பண்ணுங்க. நாளைக்கே அவங்க வீட்டுக்கு போய் இந்த தகவலை நான் சொல்லிடுறேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, உங்க பேச்ச நம்பிதான் என் மகளுக்கான கல்யாண ஏற்பாட்டை நடத்த போறேன். நீங்க தான் என் மக கல்யாணத்தை முன்னிலை நின்று நடத்தணும்னே. கல்யாணத்தன்னைக்கு அங்க வேலை இருந்துச்சு இங்க வேலை இருந்துச்சுன்னு சாக்கு போக்குலாம் சொல்லக்கூடாதுன்னே. நீங்க தான் தலைமையேற்று என் மக கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும்.
சரி கருப்பாயி, அதெல்லாம் நல்லபடியா நடத்தி நான் காட்டுறேன்.
ரொம்ப சந்தோஷமே, நான் போய் கல்யாண ஏற்பாடு எல்லா வேலையும் நடத்துறேன். சரி, நாங்க கிளம்பட்டுமா?
இரு கருப்பாயி, வீட்டுக்கு வந்துட்டு ஒண்ணும் முடிக்காம போறிய?
இருக்கட்டும்னே, நம்ம கல்யாணத்துல கறி சாப்பாடே சாப்பிடுவோம்.
சரி கருப்பாயி, நாளைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பேசி அடிச்சுட்டு என்ன தகவலுன்னு நான் உனக்கு போன் போட்டு சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம்னே, நாங்களும் கிளம்புறோம்.
சரி, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி சரி. பொண்ணோடப்பா போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு மட்டும்தான் வாயை திறந்திருக்காரு.